மாவட்டம் திருவொற்றியூர் மத்திய பகுதி பதினெட்டாவது வட்டத்தின் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள வரவேற்பாற்றியுள்ள அவைத்தலைவர் அண்ணன் பலராம் அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அண்ணன் கணேசன் அவர்களே மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள் ஐயா எம் டி துரை அவர்களே, அண்ணன் அவைத்தலைவர் முத்துசாமி அவர்களே, அண்ணன் தினகரன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, அக்கா கோதண்டம் அவர்களே, அண்ணன் எஸ் நாகலிங்கம் அவர்களே, அண்ணன் விஜயரங்கன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ப செல்வராஜ் அவர்களே, ஞானமூர்த்தி அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, ஆனந்தி அவர்களே மற்றும் வேளாங்கண்ணி அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, மோகன்ராஜ் அவர்களே, நம்மளுக்கெல்லாம் சிறப்பு உரையாற்ற வருகின்ற நம்ம வழிகாட்டி மாதவரம் எஸ் சுதர்சனம் அண்ணன் அவர்களே மற்றும் கலாநிதி வீராசாமி அண்ணன் அவர்களே, அண்ணன் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி சங்கர் அவர்களே மற்றும் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் கரிகாலன் சோழன் அவர்களே, செல்வம் அவர்களே மற்றும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்களே, பழனி அவர்களே, அண்ணன் உதயராஜ் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, கிரிதரன் அவர்களே, ரவீன்குமார் அவர்களே, எம்டி மோகன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, உதய் அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, ஸ்ரீநாத் அவர்களே, ஏ வி முருகன் அவர்களே, கதிரவன் அவர்களே மற்றும் இந்த வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் இந்நாள் நிர்வாகி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உறுப்பினர் கூட்டம் எதுக்கு என்று சொன்னால், நம்மளுக்கெல்லாம் ஆலோசனை வழங்குவதற்கும் வந்திருக்கும் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம நாற்பது தொகுதியும் எம்பி தொகுதி எப்படி வெற்றி பெற்றோமோ அதே போல் அயலாக பாடுபட்டு திருப்பியும் நம் முதல்வரை முதல் முதல்வரை முதலமைச்சர் பதவியில் ஏற்ற வேண்டும். அதுக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு நம்ம முதல்வர் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வர வேண்டும், அயலாக பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக திருப்பூர் சட்டமன்ற எம்எல்ஏ அண்ணன் கே பி சங்கர் அண்ணன் பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மத்திய பகுதி பதினெட்டாவது வட்டக்கழகத்தின் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வரவேற்பு ஆற்றிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் பலராமன் அவர்களே, தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சாலை கணேசன் அவர்களே, மணலி மண்டல குழு தலைவர் அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, ஐயா எம் டி துரை அவர்களே, முத்துசாமி அவர்களே, விஜி தினகரன் அவர்களே, ரமேஷ்குமார் அவர்களே, அக்கா துர்கா கோதண்டம் அவர்களே, நம்முடைய அன்பு தலைவர் எம் எஸ் நாகலிங்கம் அவர்களே, விஜயராகவன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தம்பி ஸ்டாலின் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, ஞானமூர்த்தி அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, ஆனந்தி அவர்களே, அக்கா வேளாங்கண்ணி அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, மோகன்ராஜ் அவர்களே, இந்த பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்து கழகத்தினுடைய தொண்டர்களை தோழர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தும் வகையில் பேசியிருக்கக்கூடிய நம்முடைய வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வர இருக்கக்கூடிய வட சென்னையின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கரிகால சோழன் அவர்கள், அண்ணன் செல்வம் அவர்களே, அண்ணன் வேல் கணேசன் அவர்களே, பழனி அவர்களே, உதயராஜ் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, வேல் கணேசன் அவர்களே, பழனி அவர்களே, மகேந்திரன் தம்பி மகேந்திரன் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, ஸ்ரீதரன் அவர்களே, மதன்குமார் நவீன்குமார் அவர்களே, மோகன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, உதயா அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, முருகன் அவர்களே, கதிரவன் அவர்களே.
உட்காருப்பா. நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கடந்த மாதம் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே இயற்றப்பட்ட தீர்மானத்தின்படி ஒவ்வொரு வட்டக்கிளையையும் கூட்டி ஆலோசனை ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என்று தலைவர் அவர்களுடைய அறிவுரையின்படி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற வட்ட செயலாளர் சாலை கணேசன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற பலராமன் அவர்களே, பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களே, முத்துசாமி வரல இல்லை, தினகரன் அவர்களே, ஆர் டி ரமேஷ்குமார் அவர்களே, துர்கா கோதண்டம் அவர்களே, எம் எஸ் நாகலிங்கம் அவர்களே, விஜயரங்கம் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அவர் மட்டும்தானா வேற யாரும்? ஆனந்தி அவர்களே, வேளாங்கண்ணி அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, மோகன்ராஜ் அவர்களே, மனோகரன் அவர்களே, வேளாங்கண்ணி அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, உதயராஜ் அவர்களே, மோகன்ராஜ், நடராஜன், தனஞ்சயன், சவுந்தரராஜன், கதிரவன், ரஞ்சித் குமார், அனுஷியா, சர்க்குணராஜ், ராஜ்குமார், லோகநாதன், ராஜா அவர்களே மற்றும் பிஎல்ஏ டூ சாமிநாதன், ரவி, தியாகு, ராஜ்குமார், ராஜசேகர், ஜனார்த்தனன், மகேந்திரன், மோகன்ராஜ், செல்வராணி, மனோகரன், பலராமன், கதிரவன் ஆகியோர்களை பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற இந்த வட்டக்கிளையினுடைய முக்கிய நபர்களை, தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வட்டம் கடந்த உள்ளாட்சி தேர்தலிலே கூட்டணி கட்சிக்காக ஒதுக்கப்பட்டு அதிலே நாம் தோல்வியுற்றோம். விடுதலை சிறுத்தை அமைப்புக்கு இந்த வட்டம் ஒதுக்கப்பட்டது, ஆனால் தோல்வியுற்றோம். அதிமுகவை சேர்ந்த ஒருவர் இங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமாக இருக்கக்கூடிய வட்டம் ஏன் இந்த நிலை என்பதை நான் ஆய்வு செய்யும் போது ஒரு சில விவகாரங்கள் எங்களுக்கு தெரிய வந்தது. அதை நான் வெளிப்படையாக இங்கே சொல்லவில்லை. சரி, மறப்போம் மன்னிப்போம் என்ற வகையிலே பதவி என்றும் போது பலர் இங்கே எங்களை எல்லாம் நாடி வருகிறார்கள். ஆனால் வேலை செய்வது என்பது, களத்திலே இருந்து வேலை செய்வது என்பது மேல்போக்காக கொள்கை பிடிப்போடு இல்லாத காரணத்தினால் இந்த வட்டம் தோல்வியுற்றது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சரி, போனது போகட்டும், வருங்காலத்திலேயாவது இது போல நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். சங்கருக்கு இந்த வட்டத்தின் மூலமாக அதிக வாக்கு கிடைத்தது. அதே போன்று ரமேசன் வட்ட செயலாளராக இருக்கிறார். நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இந்த கூட்டம் கூட்டப்பட வேண்டும் என்பது இயக்கத்தினுடைய விதி. ஆகவே இந்த கூட்டத்தை நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை கட்டாயமாக கூட்டி மினிட்டை பதிவு செய்ய வேண்டும். இது நம்முடைய தலைவர் அவர்கள் நடந்து முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானம். கடந்த காலங்களிலே இது போல வார்டு வாரியாக கூட்டங்கள் நடக்கும், மினிட் பதிவு செய்யப்படும். வருடத்திற்கு பத்து கூட்டங்கள் கூட நடக்கும். ஆனால் முக்கியமாக தலைவர் பிறந்த விழா, பிறந்த நாள், முப்பது விழா, ஏதாவது போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டால் அவைகளெல்லாம் வட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி என்ன செய்வது, எப்படி அந்த போராட்டத்திலே கலந்து கொள்வது, எப்படி இந்த விழாக்களை எல்லாம் நடத்துவது என்று தீர்மானிப்பது வழக்கம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அதெல்லாம் நடக்கலைன்றதுனால தான் தலைவர் இது போல கூட்டங்களை ஆய்வு செய்து நடத்த அறிவுறுத்தியிருக்கின்றார். தயவு செய்து வட்டக்கழக செயலாளர் அதை நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றவர்கள், கையெழுத்து போட்டவர்கள் எல்லாருக்கும் இந்த மினிட் இன்று சாயந்தரமே தலைமை கழகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும், ஆய்வு செய்யப்படும். போட்டோவும் எடுத்திருக்கும். எதுக்கு எடுத்திருக்குன்னா யார் யார் வந்திருக்காங்க, நானும் கூட வந்தேன் கையெழுத்து போட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, இதை உண்மையா பொய்யா என்று தெரிஞ்சு கொள்வதற்காக. ஆகவே வட்ட செயலருடைய பணி என்னவென்றால் நாலு மாதத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டிய பணி அவர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, மூணே கால் வருடமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்ம தலைவர் ஒரு சிறப்பான ஆட்சியை தருகிறார். மகளிருடைய முன்னேற்றத்திற்காக திட்டங்களை கொடுக்கிறார். நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் தரா, காலை சிற்றுண்டி தரா. மனநிலை முன்னா போலெல்லாம் இல்லை. இப்போ வளர்ச்சி பணிகள் நிறைய இருக்கு. நிறைய வளர்ச்சி பணிகள், ரோடே எக்கச்சக்கமாக போட்டிருக்கு. எழுநூறு கோடி ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் பாதாள சாக்கடை கிடைக்க போகிறது. அது மட்டுமல்ல, இருக்கிறது அதிலே இங்கே ஒரு மணலியிலே ஒன்று ஒன்று அல்லது இரண்டு நிலையங்கள் ஸ்டேஷன் நிச்சயமாக இருக்கும். ஆக எங்க வேணா செல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட இருக்கின்றன. இப்படிப்பட்ட சாதனைகளை செய்கிற நம்முடைய முதல்வர் நிச்சயமாக மறுபடியும் வர வேண்டும் அல்லவா? மறுபடியும் அவரே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அல்லவா? இல்ல சொல்லுங்க. அதுக்காக தான் இந்த கூட்டம். இப்பவே நாம் தேர்தல் பணியை தொடங்கி விட்டோம். ஏன்னா முப்பது விழாவுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் கூட தெரியும், அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, பவள விழா கொண்டாடுறோம்.